வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆஷாட நவராத்திரியோட 8ஆம் நாள் தாங்க. நம்ம வீட்டில் 8ஆம் நாள் பூஜையை அன்னை வாராகிக்கு எப்படிலாம் நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்றதையும், என்னெல்லாம் பிரசாதம் வச்சுருக்கேன்றதையும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாரும் என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ், எனக்கு தெரிஞ்ச அனுபவங்கள், எனக்கு தெரிஞ்ச பூஜைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்பப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அங்கே பார்த்தீங்களா கௌலி சத்தம்? கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்குங்க. நம்ம பேசும்போதே அன்னை வாராகி வந்து நவராத்திரியில் ஒரு ஒரு நாளுமே நிறைய அதிசயங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது கேட்டால், ஏதாவது பேசினா உடனே பதில் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் தாய் வாராகி என் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்களை பண்ணியிருக்காங்க அம்பாள். அம்பாளோட தயவால் நான் இந்த யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாரும் என்னை சப்போர்ட் பண்ணும். சரி, இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னெல்லாம் பூஜை பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாமா? நீங்களும் என்னோட சேர்ந்து தாய் வாராகி கிட்ட உங்கள் வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக எல்லாமே நிறைவேறும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, காஃபி குட்டி எனக்கு முன்னாடி டெய்லி இப்படி தான் என்னை பூஜை பண்ண விடாமல் வந்து கூடவே இருப்பாங்க. எப்பவுமே கூட நான் எங்கே மூவ் பண்ணாலும் அந்த இடத்துல நகரவே மாட்டாதோ, மடியில் வந்து பத்துக்கிட்டான். சரி, அவனை நம்ம தொந்தரவு பண்ண வேணாம், அவன் அப்படியே இந்த பூஜையில் கலந்துக்கிட்டோம். குழந்தையும் நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? வாங்க, எப்பவும் போல் பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கலாம். கஜானம் பூதகணாதிசேவிதம் கபித சம்பு பலசாரபர்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அற்புத கித்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், அற்புழு குவித்தல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பாதம் பணிந்து பாரீர் பொய்யிலை கண்ட உண்மை. வேண்டிக்கோங்க. அர்ச்சனை பண்ணிடலாம் அம்பாளுக்கு. ஓம் ஸ்ரீ வாராகி நமக. ஓம் வார்த்தாவியே நமக. ஓம் பஞ்சமியே நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. ஓம் மகாலட்சுமி நமக. ஸ்ரீ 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 மகாலட்சுமி. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்கே பாருங்க, தாமரை மலர்கள் சூடியிருக்காங்க. இதுவுமே என்னோட நான் நினச்சது கிடையாது, அம்பாலே இன்னைக்கு தாமரை மலர்கள் வர வச்சு தாமரை மலர்களால் அவங்கள அழகுபடுத்திட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு 8ஆம் நாள் அஷ்டலக்ஷ்மியின் சொரூபம். அதனால் அம்பாள் பார்த்தீங்கன்னா தாமரை மலர்கள் சூடி அஷ்டலக்ஷ்மியாக இன்னைக்கு நமக்கு அலங்காரம் கொடுக்குறாங்க. நம்ம எல்லாரும் தாய் வாராகிய அஷ்டலக்ஷ்மியாக நினச்சி இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம அம்பாளை வந்து மகாலட்சுமியாக பார்க்குறோம் 8வது நாள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்காக நான் மகாலட்சுமியோட ஒரு பாடல் ரெண்டு வரி உங்களுக்காக பாடுறேன். பிடிச்சிருக்கா பாருங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சது. ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சத்திரி போட்டு பசு நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தேன் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தேன் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே சரி, இன்னைக்கு அர்ச்சனை முடிச்சாச்சு. அம்பாளுக்கு திருப்தியா. அம்பாளுக்கு என்ன பிரசாதம் வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மகாலட்சுமியின் சொரூபமாக பார்க்கறதுனால அம்பாளுக்கு பால் ஏலக்காவும் குங்குமப்பூவும் போட்டு நல்லா காய்ச்சி பசும்பால் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பழம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்டில் செஞ்ச லட்டு வச்சுருக்கேன்.
கோதுமை மாவில் செஞ்ச அல்வா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் குலாப் ஜாமுன் வச்சுருக்கேன் அம்பாளுக்கு. இந்த மாதிரி இது அம்பாளுக்கு பிடிக்குமா அப்படிலாம் எனக்கு தெரியாது. ஆனால் என் மனசுக்கு, என் தாய்க்கு இதெல்லாம் கொடுக்கலாம், அவள் மன திருப்தியாக வயிறு திருப்தியாக அம்பாள் வந்து சாப்பிடட்டும் அப்படின்னு என் மனசுக்கு தோணுதுங்க. இதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அம்பாள் எப்படின்னா நம்மக்கிட்ட நேரில் வந்து பேச மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் வந்து உணர்த்துவாங்க. அது நமக்கே உள்ளுணர்வாக சொல்லும். அதை நம்ம செய்யணும் கண்டிப்பாக. அந்த உள்ளுணர்வு தான் நம்மக்கிட்ட அம்பாள் வந்து பேசுறதுக்கான அறிகுறி. ஒரு ஒரு நாளும் அம்பாள் அவளுக்கு என்ன வேணுங்கிறத என்னோட உள்ளுணர்வுல அம்பாள் வந்து பேசுறதா நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரிலாம் அம்பாளுக்கு ஓகே, இது அம்பாளுக்கு கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன், அதனால நம்ம இதை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி அம்பாளுக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அம்பாள் இந்த பிரசாதத்தெல்லாம் மனசார ஏற்றுப்பாங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. வாங்க பிரசாதத்தை அம்பாளுக்கு கொடுத்துடலாம். நம்ம இதெல்லாம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கே நம்ம எவ்வளோ பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறோங்க. இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் தான் வேணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல நம்ம மனிதர்களுக்கு நமக்கு என்ன வேணுன்றது அவ்வளோ பார்த்து பார்த்து செய்யும்போது இந்த உலகத்தையே காப்பாற்றுற இந்த அம்பாளுக்கு, நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குற இந்த அம்பாளுக்கு நம்ம எப்படி கொடுக்கணும், எவ்வளோ திருப்தியாக கொடுக்கணும், எவ்வளோ நல்லதாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யணும்.
அதாவது வசதி இருந்தால் இந்த மாதிரிலாம் செய்யலாம். இல்லைங்க அப்படின்னா அம்பாள் ஒன்றும் இப்படி தான் செய்யணும்னு சொல்லலை. இப்போ எனக்கு இதெல்லாம் செஞ்சால் என் மனசுக்கு திருப்தியாக இருக்குது, அதனால செய்கிறேன். உங்கள் மனசுக்கு உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை மனசார இங்கேருந்து செய்யுங்க. என் தாய்க்கு நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட பேசுங்க. நீங்கள் ஒரு கல்கண்டு வச்சா கூட மனசார அம்பாள் வந்து பரிபூரணமாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் கேட்குற எல்லா வரங்களையும் அள்ளி கொடுப்பாங்க. இதில் ஒரு சந்தேகமும் இல்லை. சரி, ஓகே, நம்ம இப்போ ஆர்த்திலாம் பார்த்துடலாமா? வாங்க. இந்த வீடியோ மூலயமா குங்குமம் கொடுக்குறேன், கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எல்லா மங்கள வரமும் உங்களுக்கும் கிடைக்கும். என் வீட்டுக்கு வரலனாலும் இந்த வீடியோ மூலயமா நீங்கள் இந்த குங்குமத்தை எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இங்கே பாருங்க, திரும்ப காஃபி குட்டி வந்துட்டான். கரெக்டாக ஆரத்தி காமிச்சு முடிச்ச உடனே வந்துட்டான் பாருங்க. ஆரம்பத்தில் வந்தான், திரும்ப நடுவில் ஓடி போயிட்டான். திரும்ப பூஜைலாம் முடிச்ச உடனே வந்துட்டான் அவனும் சாமி கும்பிட்றதுக்கு. ஆ காஃபிமா சாமி கும்பிடு, வணங்கிக்க தாய் வாராகி கிட்ட. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் அவங்க குடும்பத்தாருடன் குழந்தைகளுடன் எல்லா வளமும் நலமும் பெற்று செல்வ செழிப்புடன் ஆரோக்கியத்துடன் வாழ அன்னை வாராகி கிட்ட நான் பிரார்த்தனை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். சரிங்களா? நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? ஓகே, நன்றி நன்றி நன்றி.